வணக்கம் மக்களே. ஆக்ரோஷமா விளையாண்ட shivam dube, மிரண்டு போன பங்களாதேஷ் அணி, இது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையேயான டெஸ்ட் மற்றும் T20 தொடர் நடந்துட்டு வருது. இதுல 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் முடிவடைஞ்ச நிலையில இந்தியா வெற்றி கோப்பையை வாங்கினாங்க. அடுத்து 3 போட்டி கொண்ட T20 தொடர் அக்டோபர் 6ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. இதுல முதல் T20 தொடருக்கான வார்ம் அப் மேட்ச்ல இந்தியா அபாரமா விளையாடி இருக்காங்க. ஸ்கை, ரிங்கு சிங் எல்லாம் ஒற்றை இலக்குல அவுட் ஆக நம்ம shivam dube ரொம்பவே அபாரமா விளையாடி இருக்காரு. இவர் அடிச்ச ஒரு சிக்ஸ் 170 மீட்டர் வரைக்கும் போயிருக்கு. இன்னொரு சிக்ஸ் DRESSING ROOM கண்ணாடியவே உடைச்சிருக்குது. அதை பார்த்துட்டு இது பிராக்டிஸ் மேட்ச் தானா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகமே வந்திருக்கு. இது வரைக்கும் லாங்கஸ்ட் சிக்ஸ் அடிச்சது பாகிஸ்தான் வீரரான சாஹித் அஃப்ரிடி தான். 153 மீட்டர் தூரம் அவர் அடிச்ச சிக்ஸ் போயிருக்கு. மற்ற சில வீரர்கள் உள்ளூர் போட்டிகள்ல 160 மீட்டர் முதல் 165 மீட்டர் வரைக்கும் நீண்ட தூர சிக்ஸ்களை அடிச்சிருக்காங்க. இப்படி நீண்ட தூர சிக்ஸ்களை கணக்குல எடுத்துக்கிட்டாலும் நீளத்துல 153, 160ன்னு போனாலும் உயரத்துல 32 வரைக்கும் தான் போயிருக்குது. ஆனா shivam dube சிக்ஸருக்கு பேர் போனவர் இல்லையா, ஒவ்வொரு சிக்ஸையும் பறக்க விட்டுருக்காரு. 170 மீட்டர் வரைக்கும் போயிருக்குது இவரை அடிச்ச சிக்ஸ். இந்த மேட்ச்ல முதல்ல விளையாடின இந்திய அணி 220 ரன்களை சேர்த்திருப்பாங்க. இந்த T20 தொடருக்கு ஸ்கை தான் கேப்டன், பாண்டியாவும் ஸ்குவாட்ல இருக்காரு. ஸ்கை ஒற்றை இலக்கத்துல அவுட் ஆக பாண்டியா அதிரடியா களம் இறங்கி வேற லெவல்ல ஆடி இருக்காரு. ரெண்டு பேருமே அரை சதம் தாண்டி இருக்காங்க. பாண்டியா 55 ரன்கள், shivam dube 70 ரன்கள் எடுத்திருப்பாங்க. சஞ்சு சாம்சன், ரியான் பராக், அபிஷேக் சர்மா இவங்க எல்லாம் சேர்ந்தே 100 ரன்கள் சேர்க்க முடியாம தடுமாற பாண்டியாவும் தூபேவும் சேர்ந்து ரொம்ப அபாரமா விளையாடி இருக்காங்க. அடுத்து ஆடின பங்களாதேஷ் அணி 150 ரன்களுக்கே ஆட்டம் இழந்துட்டாங்க. அடுத்தடுத்த விக்கெட்கள் இழந்த அந்த அணி ரொம்பவே திணறி போயிருப்பாங்க. பிராக்டிஸ் மேட்ச்க்கே இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும் பங்களாதேஷ் வீரர்களோட நிலைமை. இந்த T20 சீரீஸ்ல இந்திய அணி ஸ்குவாட்ல முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஸ்கை, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், நிதிஷ்குமார் ரெட்டி, shivam dube, வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி, ஜிதேஷ் சர்மா, அர்ஷிப் சிங், ஹர்ஷித் ராணா, மயங்க் யாதவ் இந்த மாதிரி சீனியர்ஸ் யாருமே இல்லாம வெறும் யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இந்த சீரீஸ்ல விளையாட போறாங்க. மயங்க் யாதவோட பந்து வீச்செல்லாம் நம்ம IPL பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு அபாரமான பந்து வீசியிருப்பாரு. பிளேயிங் லெவல்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றது தெரியல. டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்ற மாதிரி T20 சீரீஸையும் ஸ்கை தலைமையிலான இந்திய அணி வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா நம்பலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான cricket பத்தின தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.